ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Veeva Shanu பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நம்ம வீட்டில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்க்கலாமா? வாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு தெரியும். ஸோ வெள்ளை சாம்பார், சூப்பரான மைசூர் டால்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் வச்சுருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சூப்பரான ஒரு கிரேவி தான் சொல்லலாம். இறால் இறால் கிரேவி நம்ம வீட்டில். வாங்க சாப்பிட்லாம். இதுதான் நம்ம சண்டே ஸ்பெஷல் இன்னைக்கு நம்ம வீட்டில் சமையல். ஒயிட் ரைஸ் வந்து ரொம்ப சூடாக இருக்குது, அதனால் வந்து வச்சிருக்கிறேன் நான். ஸ்பெஷல் இதுதான் எங்கள் வீட்டில். நீங்கள் என்ன செஞ்சீங்க, என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எங்கள் வீட்டில் இன்னைக்கு இதுதான்ப்பா. உங்கள் வீட்டில் நிறைய இருக்கும் இன்றைக்கி ஸ்பெஷல். ஏழை மக்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இதை தான் செய்ய முடியும், இதை தான் சாப்பிட முடியும். ஸோ குழந்தைங்கள்லாம் ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போயிட்டாங்க. அதனால் நானும் வீவா மட்டும்தானே இருக்கிறோம். அதனால் ரெண்டு பேருக்கு தகுந்த மாரி இன்றைக்கி செஞ்சு அதுவே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகம். காலையிலே எழுந்துச்சி முதல் வேலை நாங்கள் போகிறது சர்ச், ரெண்டாவது வேலை டிஃபன் செய்யணும் அப்படின்னு. காலையில் இன்றைக்கி கடையை திறக்கலை, டயர்டாக இருந்ததுனால இன்றைக்கி வந்து சண்டேஸ்ன்றதுனால வந்து கடை திறக்கல. இன்றைக்கி சூப்பரான ஒரு விளாக் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க இது ஃபுல்லாகவே. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் ஷாப்பிங் போக வேண்டியது வேலை இருக்குது. ஸோ நம்ம தங்கச்சி பாப்பாவுக்கு பர்த்டேன்றதுனால அந்த அம்மாவுக்கு ட்ரெஸ் வாங்குறதுக்காக போனோம். ஸோ வீவா வந்துட்டு சாப்பிட்டு நம்ம கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வெயில்லாம் வந்து கொஞ்சம் தணிஞ்சிட்டு பிறகு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த ஷாப்பிங் வீடியோ வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்கிற வீடியோ எல்லாமே ஃபுல்லாகவே பாருங்கள். நீங்கள் இன்றைக்கி என்ன சாப்பிட்டீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போனால். ஆல்ரெடி நீ வீடியோக்குள்ளே தாண்டி இருக்கிற, வீடியோக்குள்ளே வீடியோக்குள்ளே அப்படின்ற அப்படின்ற மாரி நானே நான் எனக்கு சொல்லிக்கிறேன். ஸோ நம்ம போயிட்டு கிளம்பும் போது உங்களை பார்க்குறோம். பாய். ஓகே மக்களே, ஃபைனலாக வந்தார் வீவா, சாப்பிட்டாரு. சமையல்லாம் சாப்பிட்டுட்டு ஓகே நம்ம கிளம்பிட்டோம். நான் தான் ஆல்ரெடி
வீடியோக்கு நான் மட்டும் வீவா வந்துட்டாரு, மற்ற டைம்ல மதிக்கிறதே கிடையாது.
அப்படிலாம் கிடையாது, சும்மா சொல்கிறாருங்க, நம்பாதீங்க.
வாடா போடா
நீங்கள் வேற.
வாடா போடான்றது. ஒரு நிமிஷம் யாரும் தெரியல, என் மச்சான் கால் பண்ணுறான்.
எவ்வளோ ஒருத்தி பண்ணிட்டா,
எவ்வளோ இல்லை, இது என் மச்சான் பண்ணுறான். சஃபா
சஃபா பண்ணுறான், புஃபா பண்ணுறான், இதே வேலை இவருக்கு, வேற வேலையே இல்லை. ஸோ ஓகே ஃபைனலாக நம்ம கிளம்பிட்டோம்.
மச்சான்
இப்போது ஓ போயிட்டு சூடான ஒரு டீயை போட்டுட்டு கிளம்ப வேண்டியதான் நம்ம.
சொல்லு மச்சான். மச்சான் ஒரு கிளம்புறான் மச்சான். என்ன மச்சான் பண்ணுற சொல்லு. இல்லை இல்லை இல்லை, தங்கச்சி கூட போகிறேன்.
ஒரே ஒரே நினப்பு.
ஏன் கிளம்புற? என்ன மச்சான் சொல்லு.
ஓகே மக்களே, நம்ம அவுட்டிங் போயிட்டு உங்களுக்கு காட்டுறோம்.
ஆ
முதல்ல சாவி பத்திரம்.
கரெக்டா சொல்லு.
அவ்வளோதான், நாங்கள் கிளம்பிட்டோம். வாங்க போகலாம். கூப்பிடு.
வண்டியில ட்ரிபிள்ஸ் போக முடியாது.
ஏய் எருமை, இன்னைக்குதான் என் பிள்ளைங்களை விட்டு ஜாலியா நாங்க பறக்குறோம். எங்க சின்ன பையன் பார்த்தான்னு வச்சுக்கோங்களேன், கொலையே பண்ணிடுவான் எங்களுக்கு. உண்மையாவே தான். ஏன்டி என்னை விட்டு நீ எங்க போற, நீ இப்படியே கேட்பான் அவன். ஓகே, நாங்க வந்து கிளம்பி போயிட்டாங்க போல பாக்குறோம். ஃபோன் கையிலேயே வச்சுட்டு போக முடியாது, யாருன்னா பிடிங்கின்னு போயிடுவாங்க. ஓ அங்க போய் பாரு, அண்ணன் கொண்டா மாரி ஹெல்மெட் போட்டுருக்கிறாரு. எப்படி இருக்கணும்?
சூடா
சூடா இருக்கணும். நாலு இட்லி மல்லிகை பூ மாரி இருக்கணும். அந்த இலையில கொட்டுறதா உன் தலையில கொட்டுறது மாதிரி இருக்கக்கூடாது.
தலை
சரி ஓகே, வாங்க மக்களை டீ குடிக்கலாம். ஒரு முறை பார்த்தால் பல முறை வருகிற என்ன விசித்திரமோ, நண்பனை எனக்கு காதல் தான் தான் அதுதான் சரித்திரமோ.
சும்மா பொய் பொய், இதெல்லாம் பாட்டுக்காக பாடுறது. அதெல்லாம் நம்ம
மக்களே, நம்ம வந்து ஊருக்கு போக போறோம். விவாக இட்டுன்னு போய் வச்சு செய்ய போறேன். எந்த ஊருக்கு சொல்லிடு.
தெரியாது எனக்கு.
நம்ம போக போறோம். அந்த நாளைக்கா நாலு நாளைக்கான்னு தெரியல, போக போறோம். ஆனா மொத்தத்துல
ஆ
அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பையெல்லாம் கூட கேட்டிருக்கிறாரு. இன்னொன்னு ஒரு தெரியுமா உங்களுக்கு? சொல்லிட்டா இன்னொன்னு ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? சரி, நான் சர்ப்ரைஸா இன்னொரு வீடியோவில் சொல்றேன். சரி வீடுங்க. வீவா போய் வந்து கரண்டை அழுது கிழுது வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி நடந்து கிடந்து முடிஞ்சிட்ட பிறகு போய் அவங்க அம்மா அப்பா கூட போய் சேர்ந்து பேசிட்டாரு. போயிட்டு சந்தோஷமா இருக்கட்டும், வாழ்கன் வளமுடம்ன்ற மாதிரி வந்து சந்தோஷமா இருக்கட்டும். வீவா போய் வந்து அவங்க அம்மா அப்பாட்ட பேசிட்டாரு. அது எனக்குமே சந்தோஷம் தான். போட்டோம், போய் பேசணும். யாரையுமே தாயும் பிள்ளையும் வந்து பிரிய வைக்கக்கூடாது. சரி ஓகே, நம்ம சரவணாங்க போய் பார்த்தோம். வந்துட்டோம். செம்ம ரெஸ்டாக இருக்குது. எப்படி தான் போய் ஷாப்பிங் பண்ண போறேன்னு தெரியல. இன்னைக்கு சண்டேன்றதுனால பயங்கர கூட்டமாக இருக்குது. வீவா வண்டி பார்க் பண்ணிட்டு விடுறதுக்காக போயிருக்கிறாரு. லாஸ்ட்ல விடுறதுக்காக போயிருக்கிறாரு. பார்க்கலாம் எடுக்க முடியும் முடியாதான்றது மேலே போனாதான் நமக்கு தெரியும். என் பிள்ளைங்களுக்கே தேடி தேடி எடுத்துருவான் போல. அந்த குட்டி பாப்பாக்கு எடுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குது. நாமளும் எடுக்கிறோம் எடுக்கிறோம், எது நல்லா இருக்கும்னு பார்த்து பார்த்து அவளுக்கு டார்க்கா போட்டா அழகா இருக்கும். நான் ஒரு மூணு ட்ரெஸ் சூஸ் பண்ணிட்டேன்.
எப்படி இன்னைக்குள்ள எடுத்து முடிச்சிருவியா?
எடுத்துருவேன் எடுத்துருவேன், கவலைப்படாத, போய்
போமா ஜூஸ் வாங்கி தருவியா?
நீ தான் வாங்கி தர, அப்புறம் நான் எதுக்கு வாங்கி தரணும்? வாங்கி தர்றதாலே நீ தான்.
ஓடுறது கிடையாது. பாருங்க, இங்கே பாருங்க, என்னென்ன பண்ணுறா பாருங்க, சண்டை போடுறா பாருங்க. கடைக்காரங்கிட்ட சண்டை போட்டு வியாபாரத்தை பார்க்குறா. அவ்வளோ உஷாரில்ல.
மக்களே, ஃபைனலாக நம்ம போய் பாப்பாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். ஸோ வர வழியெல்லாம் உங்களுக்கு நாங்கள் வீடியோ எடுத்திருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சின்ன ஒரு குட்டி விலாக்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பண்ணாமல் பாருங்கள். சண்டே ஸ்பெஷல் இதுதான் எங்கள் வீட்டில். நீங்கள் எங்கே போனீங்க, என்ன பண்ணுறீங்க, என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நானும் என்ன சாப்பிட்டேன், என்ன ப பண்ணியிருக்கிறேன்றது இதில் ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெரியவங்களுக்கே ட்ரெஸ் எடுத்துடலாம், சின்ன குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு பட்டம் பாடுங்க பாடு. அதை எடுக்கிறேன் இது எடுக்கிறேன் எதுவுமே அவனுக்கு செட் ஆகலை அவளுக்கு. சரி ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பாப்பாவோட தாயார் என்ன சொல்லிட்டாங்கனாக்கா, நல்லா ஃபேன்சி ட்ரெஸ் எல்லாம் வேணாம் என் பொண்ணுக்கு, வந்து காட்டனில் நார்மலாக இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாயார் சொல்லிட்டாங்க. அதனால் அந்த தாயாருக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா கெழுவி கெழுவி ட்ரெஸ்ஸாக வாங்கியிருக்கிறேன்.
தாயாரா மண்டையாரா?
பாப்பா இந்த வீடியோ என்னை அசிங்கப்படுத்துறீங்களான்னு நினைப்பா. அதனால வந்து சூப்பர் சூப்பரான வந்து செட்டு செட்டாக அழகாக நம்ம எடுத்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறுபடியும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய் மக்களே.